சுரங்க நீரை ஆதாரமாக கொண்டு இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபது அன்று நானூற்றி எழுபது எழுபத்தொன்பது கோடி மதிப்பீட்டில் மாண்புமிகு எடப்பாடி ஆட்சி காலத்தில் துவக்கப்பட்ட கூட்டு குடிநீர் திட்டம் இப்போது பயன்பாட்டிற்கு வருவதற்கு தயாராக இருக்கின்றது. அதில் கங்கை கொண்டான் பேரூராட்சி பகுதியும் உள்ளது. அந்த கங்கை கொண்டான் பேரூராட்சி பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய கம்மாபுரம் ஒன்றியத்தை சேர்ந்த கிராம ஊராட்சிகள் நெய்வேலி சுரங்க பணிகளால் நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டு குடிநீருக்கு ஏற்றதாக இல்லை. எனவே இந்த திட்டத்தில் கங்கைகொண்டான் பேரூராட்சி பகுதியைச் சேர்ந்த கங்கைகொண்டான் பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளிலே கம்மாபுரம் ஒன்றிய பகுதிகளை இந்த திட்டத்தை இணைப்பதற்கு மாண்பு அமைச்சர் முன்வருவார் என்று தங்கள் மூலம் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற நானூற்றி தொண்ணூறு பேரூராட்சிகளில் நூறு பேரூராட்சி என்ற அளவிலே ஒவ்வொரு பேரூராட்சிக்கும் இருபதுல இருபது கோடியிலிருந்து முப்பது கோடி ரூபாய் உள்ளூரிலே அந்த தண்ணீரை ஓன் சோர்ஸ் மூலம் எடுப்பதற்காக நான் ஏற்கனவே நிதிகள் தரப்பட்டு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கங்கை கொண்டான் பேரூராட்சியிலே அப்படி கீழே நிலத்தடி நீர் இருக்குமானால் புதிய திட்டமாக கூட உருவாக்கி அந்த பேரூராட்சிக்கு வழங்கலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் ஏற்கனவே திட்டம் போடப்பட்டிருக்கிற குழாய்கள் மூலமாக அதை நீட்டித்து கொடுத்தால் ஏற்கனவே தரப்பட்டிருக்கிற இடங்களுக்கு தண்ணீர் சரியாக இருக்குமா, கூடுதலாக கிடைக்குமா என்பதை ஆராய்ந்து கூடுதலாக கிடைக்கும் என்ற இருந்தால் கங்கை கொண்டான் பேரூராட்சிக்கு நீட்டித்து தரலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் மகாராஜன்.
பேரவைத் தலைவர் அவர்களை, ஆண்டிப்பட்டி தொகுதிக்கு உட்பட்டது கண்டமனூர், எம் சுப்புலாபுரம் ஆகிய இரண்டு பஞ்சாயத்துகளும் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கலைஞர் அவர்கள் மூலமாக முல்லையாற்றில் உரைக்கிணறை அமைத்து அந்த தனி குடிநீர் வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஆரம்பித்ததுனால இந்த இரண்டு பஞ்சாயத்துகளுமே இன்னைக்கு மக்கள் தொகை அதிகமாக கூடியிருப்பதனால் கண்டமனூர் மக்கள் மட்டும் இன்னைக்கு முப்பதாயிரம் மக்கள் வாழ்கிறார்கள். அவங்களுக்கு மட்டும் தனியாக ஒரு உரைக்கிணறு அமைத்து அந்த அந்த மக்களுக்கும் எம் சுப்புலாபுரத்துக்கு இந்த குடிநீர் வழங்கினால் நல்லா இருக்கும் என்று சொல்லி பேரவைத் தலைவர் மூலம் அமைச்சர் அவர்களை கேட்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, நிறைய இடங்களில் கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலம் முப்பது ஆண்டு காலத்திற்கு முன்பாக போடப்பட்ட குழாய்கள் சிறிதாக இருக்கிறது. ஆனால் மக்கள் தொகை பெருக்கம் அதிகமாக இருக்கிற காரணத்தால் இந்த குழாய்களில் போகிற தண்ணீர் போதவில்லை என்று சொல்லி ஏற்கனவே இருக்கிற குழாய்களை மாற்ற வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கிற நானூற்றி இருபத்தி எட்டு இடங்களில் எடுக்கப்பட்டிருக்கின்ற இடங்களில் நூறு இடங்களில் புதிதாக குழாய் அமைப்பதற்காக ரெட்ரோ மறுசீரமைப்பு செய்வதற்காக மாண்பு முதலமைச்சர் அவர் நிதி ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். எனவே ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அதை ஆராய்ந்து அரசு மூலமாக அதிகாரிகள் மூலமாக ஆராய்ந்து எப்படி செய்யலாம் என்பதை அறிந்து திட்டறிக்கை தயாரிக்கப்பட்டு செயல்படுத்தலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன் நூற்றி எண்பத்தி மூணு மாண்புமிகு உறுப்பினர் கே ஏ பாண்டியன், மாண்புமிகு வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தங்கள் அனுமதியோடு திருத்திய விடையை அளிக்கிறேன். சிதம்பரம் தொகுதி பழைய கொள்ளிடம் ஆற்றங்கரை பகுதியில் முதலைப்பண்ணை அமைப்பது தொடர்பாக கருத்துரு ஏதும் அரசின் பரிசீலனையில் இல்லை. தஞ்சாவூர் மாவட்டம் அணைக்கரை பகுதியில் முதலைகள் பாதுகாப்பு மையம் ஒன்றை அமைக்க அரசாணை வெளியிடப்பட்டு தற்போது முதற்கட்டமாக ரூபாய் முப்பத்தி ரெண்டு லட்சம் ஒப்பளிப்பு செய்யப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தற்போது அமைக்கப்படவுள்ள அணைக்கரை முதலைகள் பாதுகாப்பு மையம் சிதம்பரம் பகுதிக்கு அருகில்தான் உள்ளது. எனவே சிதம்பரம் தொகுதி பழைய கொள்ளிடம் ஆற்றங்கரை பகுதியில் தனியே முதலைப்பண்ணை அமைக்க வேண்டிய அவசியம் எழவில்லை.
மாண்புமிகு உறுப்பினர் கே ஏ பாண்டியன்.
மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் அண்ணன் மாண்புமிகு எடப்பாடி அவர்களை வணங்கி, எனது சிதம்பரம் சட்டமன்ற தொகுதி பழைய கொள்ளிடம் கரையினை ஒட்டி தவர்த்தம்பட்டு, பூலாமேடு, பழையநல்லூர், அகரநல்லூர், வேலக்குடி, ஜெயங்கொண்டப்பட்டினம், குண்டலாப்பாடி போன்ற இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளன. பழைய கொள்ளிடம் ஆற்றில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட முதலைகள் உள்ளன. அவ்வப்போது கிராமத்திற்குள் குழைந்து நுழைந்து கால்நடைகளை பிடித்து தின்று விடுகிறது. ஆற்றில் குளிக்க செல்லும் பொதுமக்களையும் பிடித்து இழுத்து சென்று அதனால் உயிர் சேதங்கள் ஏற்படுகிறது. முதலைகள் அணைக்கரையிலிருந்தான் இங்கு வருகின்றன. அதை தடுத்து நிறுத்தியும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மறுபரிசீலனை செய்து முதலைகளை பிடித்து சிதம்பரத்திலேயே ஒரு முதலை பண்ணை அமைத்து பொதுமக்கள் கோரிக்கையாக உள்ளது. அதை செய்து தருமாறு மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்பு அமைச்சர் அவர்களை கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்